யூனிட்ல பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு வந்து அவங்க வீட்டுக்கு வர தனி கேரியர் போகும் பல பேரோட ஹீரோயின் வீட்டுக்கு. காரணம் என்னன்னா அங்கே ஒரு குடும்பமே வந்து இவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. தாத்தா, பாட்டி, அத்தை, அத்தையோட புருஷன், மாமா, குழந்தைங்க, மச்சினு கிச்சனு, அண்ணன், தம்பி எல்லாரும் இருப்பாங்க. இந்த கேரியர் போனோன்னா எல்லாரும் பிரித்து சாப்பிடுவாங்க. ஒருவேளை இந்த யூனிட்டுக்கெலாம் நாங்கள் எதுக்குமா கேரியர் கொடுக்கணும், ஏமா நீங்கள் வரீங்க சோறு போடுறோம், இது என்னம்மா அது அநியாயம் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தட்டி அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி வந்து நிற்பாங்க. சிரிங்கம்மா, நல்லா சிரிக்கணுமா கலகலன்னு அப்படின்வாங்க அப்படின்வாங்க. டாக்டர் ஏமா என்னம்மா சிரிக்கிறீங்க, என்ன சிரிக்கிறீங்க, நல்லா நல்லா ஓப்பனாக சிரிங்கம்மா அப்படின்வாங்க. அப்புறம் என்ன செய்வீங்க, கூப்பிடுவார், யோ என்னையா என்ன பிரச்சனை சார், வீட்டுக்கு கேரியர் கேட்டாங்க சார் குடியாது, யோ அனுப்பிச்சு தொலையா நீனு அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஒரு டேரக்டர்லாம் இருக்கார், பேர் வேண்டாம், அவர் பிரபலமான டேரக்டர். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டியும் வீட்டில் உட்காந்துருப்பாங்க. தனித்தனியாக ரெண்டு வீட்டுக்கு போவோம். ஒருத்த ஒருத்தவங்க வந்து வளசரவாக்கத்தில் இருக்கா இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அடையாறில் இருக்காங்க. தனித்தனி கார் அங்கே பறக்கும். அந்த டேரக்டர் வீட்டுக்கு எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் இவர் ஷார்ட் ரெடியா அப்படின்னு கேட்டு உள்ளே வருவார். போயிருச்சாயா அப்படின்னு கேட்பார். போயிருச்சு சார். அம்மாலாம் மேடம் சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க சார் அப்படின்னு தான் இங்கே வந்து வந்து ஷார்ட் ஆக்ஷன் அப்படின்னுவார். இல்லைன்னா ஆக்ஷன் சொல்ல மாட்டார். அவர் வாட்டில் உட்காந்து தம்மடிச்சுட்டு உட்காந்துருப்பார்.